நீர் மூலகத்தோடு தொடர்புடையது சிறுநீரகம், சிறுநீரகப்பை. இந்த மூலகத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்பு, சிறுநீரக பையில் ஏற்படக்கூடிய சக்தி குறைந்து இந்த உறுப்புடைய பாதிப்பை வெளிப்படுத்தும் போது கழுத்து பிடரியிலிருந்து குதிகாலிலிருந்து சுண்டு விரல் வரைக்கும் ஏற்படக்கூடிய முதுகு தண்டுவாட வலி, பின் தொடை நரம்பு வாத வலி, கழுத்து வலியோட முதுகுல ஏற்படக்கூடிய கழுத்து எலும்புலேருந்து டாக்ஸி போன் இருக்கக்கூடிய அத்தனை எலும்புல வலி இருந்தாலும் இந்த உறுப்புல ஏற்படக்கூடிய பாதிப்பு தாங்க. இப்போ பாருங்க, நம்ம என்ன பண்ணுவோம், கழுத்தில் ஸ்கேன் பண்ணுவோம், முதுகுல ஸ்கேன் பண்ணுவோம், என்னெல்லாம் செய்ய முடியுமோ. குதிகால் வலிக்கு அவ்வளோ இதே பிரச்சனை தான். அப்போ மூட்டு வலி, மூட்டுல ஏற்படக்கூடிய வீக்கங்களுக்கும் இந்த உறுப்பு தான் காரணம். இப்போ நம்ம இத்தனை உறுப்புடைய இத்தனை பிரச்சனைக்கும் இந்த உறுப்பு தான் சக்தி குறைந்திருக்கு அப்படின்றத நம்ம விளங்கி அதுக்கான நிரந்தர தீர்வை ஏற்படுத்தக்கூடிய மருத்துவம் செஞ்சுருக்கோமா? இந்த உறுப்புல என்னென்னா நிறைய நம்ம நச்சுக்கள், கழிவுகள் சாப்பிட சாப்பிட இந்த உறுப்புடைய தன்மை குறைய ஆரம்பிக்கும். அப்போ இந்த உறுப்புடைய சக்தியை கூட்டணும். அவங்க செய்கின்ற தவறான வழியை ஏற்படக்கூடிய வழிமுறைகள், வாழ்வியல் முறை, உணவு பழக்கங்கள் தவறுகளை திருத்தம் பண்ணி சிகிச்சை அளிக்கும் போது ஏன் 100% குணமாக முடியுமானா கண்டிப்பாக அது வாதம், நீர் வாதமாக இருந்தாலும் சரி, ரொமாட்டிக் ஆர்த்தரைட்டிஸாக இருந்தாலும் சரி, ஆஸ்டியோ ஆர்த்தரைட்டிஸாக இருந்தாலும் சரி, எலும்பு தேய்மானமாக இருந்தாலும் சரி, எலும்புல அனைத்தும் சக்தி அளிக்கிறது சிறுநீரகம் தாங்க.